மறைந்த நடிகரும் தேமுதிக கட்சியின் தலைவருமான விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தியடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் சமீபத்தில் மறைந்த சம்பவம் அவரின் கட்சி தொண்டர்களையும் ரசிகர்களையும் பெரும் அதிர்ச்சியடைய வைத்தது. பொதுமக்கள் பலரும் அவரின் மறைவுக்காக வருத்தப்பட்டனர். கடந்த பல வருடங்களாகவே அவருக்கு உடல்நலம் சரியில்லை. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் 2015ஆம் வருடத்திற்கு பின்னர்தான் அவரின் உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக் கொண்டே வந்தது. முதலில் அவர் பேசும் வார்த்தைகள் குளறியது. என்ன பேசுகிறோம் என்கிற நினைவு அவருக்கு குறைந்து கொண்டே வந்தது. மேடைகளில் பேசும்போது கூட தடுமாறினார். அவர் என்ன பேசுகிறார் என்பதும் பலருக்கு புரியவில்லை. வார்த்தைகளை தெளிவாக அவரால் பேசவும் முடியவில்லை. சிங்கப்பூருக்கு கொண்டு சென்று அவருக்கு சில சிகிச்சைகளையும் செய்தனர். ஆனாலும் அவரின் உடலில் முன்னேற்றமே ஏற்படவில்லை. ஒரு கட்டத்தில் நிற்கவோ அமரவோ பேசவோ தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உணரவோ கூட முடியாத நிலைக்கு மாறினார் விஜயகாந்த். அப்படி என்னதான் அவருக்கு பிரச்சனை என்கிற கேள்வி அவரின் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எழுந்தது. அந்த கேள்விக்கு கடைசி வரை பதிலும் கிடைக்கவில்லை. விஜயகாந்திடம் 46 வருடங்களாக பயணித்து வருபவர்தான் பார்த்தசாரதி. சென்னை விருகம்பாக்கம் தொகுதியில் தேமுதிக சார்பில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றவர் இவர். எப்போதும் விஜயகாந்துக்கு அருகிலேயே இருப்பவர் இவர். தற்பொழுது விஜயகாந்த் இல்லாத நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு அவர் பேட்டியளித்துள்ளார். விஜயகாந்தின் உடல்நிலை பற்றி பேசிய அவர், 2015ஆம் வருடம் சிங்கப்பூரில் அவருக்கு இருதயத்தில் ஒரு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அப்போது ஏதோ ஒரு சிறு தவறு நடந்துவிட்டது. மூளைக்கு போகும் இரத்த குழாயில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டது. அதன் பின்னர் தான் அவருக்கு எல்லாமே மாறியது. ஒரு நாள் அப்படியே தலை சுத்தி கீழே விழுந்து விட்டார். அது அவருக்கே பேரதிர்ச்சியாக இருந்தது. நான் தான் அவரை தூக்கி அமரவும் வைத்தேன். அவருக்காக நான் வேண்டாத கடவுளே இல்லை. இப்போது அவர் இல்லை என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. கட்சிக்கு உயிர் கொடுத்துவிட்டு அவர் சென்றிருக்கிறார். கண்டிப்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அந்நியாருடன் ஆலோசனை செய்து முடிவெடுப்போம் என பார்த்தசாரதி கண்கலங்க அந்த பேட்டியில் கூறியிருந்தார். தற்போது இவரின் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.